கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இம்மானுவேல் விசுவாச ஊழியங்கள் வழங்கும் வாரம் ஒரு வசனம் என்ற தலைப்பில் இந்த இருநூத்தி ஐம்பத்தி மூன்றாம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். வேதாகமம் சொல்கிறது, மனுஷன் முகத்தை பார்க்கிறான், தேவனாகிய கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார் என்று. எனவே உங்கள் முழு இருதயத்தோடு கர்த்தரை தேடுவீர்கள் ஆனால் அவரை கண்டடைவீர்கள், அவரின் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வீர்கள். இந்த நிகழ்ச்சியை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் அறிமுகப்படுத்துங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த வார வசனம் எரேமியா இருபத்தொன்பது பதிமூணு. உங்கள் முழு இருதயத்தோடும் என்னை தேடினீர்கள் ஆனால் என்னை தேடுகையில் கண்டுபிடிப்பீர்கள் என்று கர்த்தர் சொல்கிறார். You will seek me and find me when you seek me with all your heart. Jeremiah chapter twenty-nine verse thirteen. Thank you.
உண்டனக்கு காத்திடுவார் கிருபையாலே. காக்கும் கரங்கள் உண்டனக்கு காத்திடுவார் கிருபையாலே. அல்லேலூயா பாடி பாடி அலைகளை நான் தாண்டிடுவேன். அல்லேலூயா பாடி பாடி அலைகளை நான் தாண்டிடுவேன். நம்பி வா இயேசுவை, நம்பி வா இயேசுவை, நம்பி வா இயேசுவை, நம்பி வா இயேசுவை.
நிந்தனைகள் போராட்டம் வந்தும் நீதியின் தேவன் தாங்கினாரே. நிந்தனைகள் போராட்டம் வந்தும் நீதியின் தேவன் தாங்கினாரே. நேசக்கோடி என்மேல் பறக்க நேசருக்காய் ஜீவித்திடுவே. நேசக்கோடி என்மேல் பறக்க நேசருக்காய் ஜீவித்திடுவே. நம்பி வா இயேசுவை, நம்பி வா இயேசுவை. கண்மலைகள் பெயர்க்கும்படியாய் கர்த்தர் உன்னை கரம் பிடித்தார். கண்மலைகள் பெயர்க்கும்படியாய் கர்த்தர் உன்னை கரம் பிடித்தார். காத்திருந்து பலனடைந்து கழுகு போல எழும்பிடுவாய். காத்திருந்து பலனடைந்து கழுகு போல எழும்பிடுவாய். நம்பி வா இயேசுவை, நம்பி வா இயேசுவை. அத்திமரம் துளிர் விடாமல் ஆட்டு மந்தை முதலற்றாலும், அத்திமரம் துளிர் விடாமல் ஆட்டு மந்தை முதலற்றாலும், கர்த்தருக்கு காத்திருப்போர் வெட்கப்பட்டு போவதில்லை. கர்த்தருக்கு காத்திருப்போர் வெட்கப்பட்டு போவதில்லை. நம்பி வா இயேசுவை, நம்பி வா இயேசுவை, நம்பி வா இயேசுவை, நம்பி வா இயேசுவே. காக்கும் கரங்கள் உண்டனக்கு, காத்திடுவார் கிருபையாலே. காக்கும் கரங்கள் உண்டனக்கு, காத்திடுவார் கிருபையாலே. நம்பிடு இயேசுவை, நம்புவே இயேசுவை, நம்புவே இயேசுவை, நம்புவே இயேசுவை.
கிறிஸ்துக்குள் அருமையானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இம்மானுவேல் விசுவாச ஊழியங்கள் சார்பிலே ஆண்டவருடைய வசனங்களை நாம் தியானித்து வருகிறோம். இந்த இருநூற்றி ஐம்பத்தி மூன்றாவது வாரத்திலும் கூட எரேமியா இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தை நாம் தியானிக்க இருக்கிறோம். எரேமியா இருபத்தி ஒன்பது பதிமூன்று. உங்கள் முழு முழு இருதயத்தோடும் என்னை தேடுவீர்களானால் என்னை கண்டுபிடிப்பீர்கள். உங்கள் முழு இருதயத்தோடும் என்னை தேடுவீர்களானால் என்னை கண்டுபிடிப்பீர்கள். முழு இருதயத்தோடு ஆண்டவரை தேடணும், அறகுறையாக அல்ல. அவர் அவர் மேலே முழுமையாக நம்பிக்கை வைத்து தேடுமோனால் அவரை நாம் கண்டுபிடிக்க முடியும் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. யோபு அநேக நேரங்களில் தன்னுடைய வேதனை வெளிப்படுத்துவதுமாக சொல்வார். அவரை நான் எங்கு கண்டுபிடித்தால் நலமாக இருக்கும், கண்டுபிடித்தால் நலமாக இருக்கும், கண்டுபிடித்தால் என்று வேதனைகள் எல்லாம் சொல்வேனே அப்படின்னு சொல்லி சொல்வார். அதுபோல நம் நாமும் கூட நம்முடைய வேதனையான வழிகளிலே, நம்முடைய பிரச்சனைகள் மத்தியிலே நாம் வந்து ஆண்டவரை தேடணும்னு சொன்னால் முழு இருதயத்தோடு தேடும் பொழுது ஆண்டவருடைய கிருபை நமக்கு மு முழுமையாக கிடைக்கும். இதைத்தான் சொல்லுகிறது பாருங்க. அது நாம நல்லவர்களாக இருந்தாலும் சரி, கெட்டவர்களாக இருந்தாலும் சரி, ஆண்டவர் நம்மை நேசிக்கிறார். அதில் எந்த விதமான சந்தேகமே கிடையாது. அநேக நேரங்களில் நாம ஆண்டவர் விரும்பாத பல காரியங்களை செய்திருப்போம். அப்படி செய்திருக்கும் பொழுது ஆண்டவர் நமக்கு ஒரு பிரச்சனை வரும்போது நாம நினைப்போம், இப்படிலாம் நம்ம பாவம் செய்துட்டோம், நாம ஆண்டவர்கிட்ட போய் நம்முடைய பிரச்சனைகளை சொன்னா அவர் எப்படி கேட்பாரு, அதுக்கான தீர்வு எப்படி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நாம நினைப்போம். அப்படி அல்ல. ஆண்டவர் சொல்லாத ஆபத்து நாட்களே என்னை கூப்பிடு, நான் என்னை விடுவிப்பேன், என்னை மகிமைப்படுத்துவான்னு சொல்கிறார்.
மனம் திரும்பிய மைந்தனை கெட்டகுமாரன்னு சொல்லி சொல்வோம். பாருங்க, அவன் எவ்வளவோ பாவம் செய்திருந்தாலும் திரும்ப தன்னுடைய தகப்பத்துல வரும்போது அவன் சந்தோஷமாக அவனை ஏற்றுக்கொண்டார் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அப்படியே அதுக்காக எப்போது நாம் தவறு செய்து கொண்டே இருக்கணுங்கிறது அர்த்தம் அல்ல. ஆண்டவருடைய பிள்ளையாக நம்ம வாழ்ந்து முழுமையாக அவரை நம்பும் போது நமக்கு நடப்பு நடைபெறுகிற எல்லா காரியங்களும் நன்மைக்கு எதுவாகத்தான் நடக்கும் அப்படிங்கிறத நாம் அதிகமாக உணர்ந்து கொள்ள வேண்டும். ஒருவேளை அது நம்ம தாங்கக்கூடியதாக இருக்கும், இப்போ இப்போ ஒரு இழப்பாக இருக்கும், ஒரு நோயாக இருக்கும், எதுவாக இருந்தாலும் சரிதான், அது நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கும் சரி சரீர வாழ்க்கைக்கும் சரி ஒருவேளை நன்மையாகவே பயக்கக்கூடியதாக இருக்கும். ஆனாலும் எந்த நிலைமையிலையும் ஆண்டவரை நம்ப வேண்டும் என்பதை இந்த வேதத்தின் மூலமாக நாம் பார்க்கக்கூடியதாக இருக்குது. பாருங்க, எபேசியர் ரெண்டு ஒண்ணுல போட்டு பாருங்க, அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் மரித்த நம்மை அப்படின்னு சொல்லி போட்டு. நாம் எப்போது இந்த உலகத்துல வாழும்பொழுது அநேக நேரங்கள்ல நம்ம அறியாமலே அக்கிரமம் செய்திருவோம், பாவங்கள் செய்திருவோம். ஆனாலும் கூட ஆண்டவருடைய கிருபை நமக்கு போதுமானதாக இருந்து அவற்றில் நாம் மனம் திரும்பும் பொழுது அது நமக்கு போதுமானதாக இருக்கும். ஒரு தீயன ஒரு பெரிய கட்டடத்துல தீ பிடிச்சிட்டோம். அப்போ அந்த சமயத்துல ஒரு சிறு எல்லாரும் வெளியே வந்துட்டாங்க, ஒரு சிறுமி மட்டும் மாட்டிக்கிட்டாலும் உடனே அந்த சமயத்துல தீயணைப்பு வீரர்கள்லாம் கீழே இருந்து கூப்பிட்டாங்களா, அதுல இருந்து குளி குதிச்சிரு பாப்பா, நீ குதிச்சிரு குதிச்சிருன்னு சொன்னாங்க. இல்லை நான் குதிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னான். அந்த சமயத்துல கீழே இருந்த விட தகப்பனாரு தன்னுடைய கைகளை நீட்டி காட்டாராம். அம்மா நீ கு குதிச்சிரு, அப்பா இல்லை தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அந்த பிள்ளை தைரியமா என்ன செய்தா, கு குதிச்சிட்டாலும் காப்பாற்றப்பட்டாலும். பாருங்க, இந்த உலகத்துல எத்தனையோ உறவுகள் இருந்தாலும் அது ஒரு தாய் தந்தைக்கு ஈடாகவே செய்யாது. நமக்கு பிரச்சனை வரும்போது தன்னுடைய உயிரை கொடுத்தாவது அவர்கள் காப்பாற்றணும்னு சொல்லி நினைப்பாங்க. அப்போ அப்படி இருக்கும் பொழுது நம்மை படைத்த இறைவன், நம்மை படைத்த ஆண்டவர் நம்ம எவ்வளவு கரிசனை உள்ளவராக இருக்கா. அப்ப முழு இதயத்தோடு இல்லை செய்ய தேடணும், அறகுறையாக இல்லை. ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படி இல்லை, முழுமையாக ஆண்டவரையே நம்பி நாம வாழும் பொழுது நம்ம அவருடைய கிருபை போதுமானதாக இருந்து என்ன செய்யும், கிடைக்கும். அதுதான் ரொம்ப முக்கியம். உலக பிரகாரமாக கூட ஏதோ ஒரு வேலைக்கோ ஏதோ ஒரு காரணத்துக்கோ நம்ம ஒரு மனுஷன்கிட்ட போய் நம்ம தொடர்ந்து பேசணும்னு சொன்னாச்சுன்னா அதுல அதுல ஒரு நல்ல ஒரு காரியம் நமக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே சமயத்துல நாம யார்கிட்ட போய் சொல்றோமோ அந்த மனுஷன் வந்து நம்ம வேற யார்ட்டையும் அதை பற்றி பேசுறோம் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சாச்சுன்னு சொல்லுவாங்க, நீங்க அவங்ககிட்ட எல்லாம் போயிருக்கீங்களா என்கிட்டையும் சொல்லிட்டு, அதனால அவங்களையும் வச்சு முடிச்சுக்கிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ உலக பிரகாரமான மனுஷனுடைய காரியங்களே எப்படி இருக்கும் பொழுது ஆண்டவர் எப்படி இருப்பாரு? ஆகையினால நாம எப்போதும் என்ன செய்யணும், நம்முடைய காரியங்கள்ல ஆண்டவரையே நேசிக்கக்கூடியவர்களாக, ஆண்டவரையே முழுமையாக நம்பக்கூடியவர்களாக நம்ம இருக்கணும். இருந்தா மட்டும்தான் ஆண்டவர் கிரியை செய்வதற்கு அது ஏதுவாக என்ன செய்யும். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாக இருப்பது கூடாத காரியம் சொல்லியிருக்கு. நம்ம உலக பிரகாரமாகவே நம்ம யாரையும் நம்பலன்னு சொன்னா, நம்பாம நம்ம மற்ற இடங்கள்ல நம்ம காரியங்களுக்காக இருந்தோம்னா அது பிரிய மற்றவங்களுக்கு பிரியமாகவே என்ன செய்த இருக்காது. அப்படி இருக்கும்போது ஆண்டவர் வந்து முற்றிலுமாக தன்னையே தன்னுடைய பிள்ளைகள் சார்ந்திருக்க வேண்டும். அது ஒவ்வொன்றுக்கும் சார்ந்திருக்க, ஒரு சிறு குழந்தையை போல ஒரு சிறு குழந்தை அது தெரியாது, வாயால த பசிக்குன்னு சொல்ல தெரியாது. ஆனாலும் ஒரு தாயானது எப்போதும் அதுக்கு எப்போது தேவை என்பதை அது நினைந்து அதுக்கான காரியங்களை சரியாக செய்வது போல நம்முடைய அருமையான ஆண்டவரும் நமக்கு என்னெல்லாம் தேவை என்பதை அறிந்து நமக்கு அவ்வப்போது தேவையானவர்களை தந்து உதவுவார். அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆகையினால ஆண்டவரை நம்ம தேடுறோம், ஆண்டவர்கிட்ட கேட்டோம் கிடைக்கல அப்படிங்கிறது இல்லை. ஆண்டவரை முழு மனதாக என்ன செய்யணும்? தேடணும். அதுதான் முக்கியமான ஒரு காரியம். எல்லா ராஜாக்கள் காலங்கள் எல்லாம் பாருங்க, நம்முடைய பைபிளில் உள்ள ராஜாக்கள் ஆண்டவரை முழுமையாக தேடும் பொழுது அவருடைய பிரச்சனையிலிருந்து அவர்களுக்கு முற்றிலுமான ஒரு விடுதலை கிடைச்சிருக்கு. ஆகையினால முழு மனதோடு என்ன செய்யணும்? ஆண்டவரை தேடி அவரை நம்ம கண்டுபிடிப்போம், அவரை நம்முடைய இரட்சகராக ஏற்றுக்கொள்வோம். இந்த உலகத்தினுடைய அநேக காரியங்களை, ஆசீர்வாதங்களை மட்டுமன்றி நம்முடைய ஆன்மீக காரியங்களையும் நம்முடைய ஆத்ம காரியங்களையும் அவர் வெற்றியடைய செய்ய ஆண்டவர் நமக்கு போதுமானவராக இருக்கிறார். ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமென்.
சத்திய வேதம் பக்தரின் கீதம், சுத்தர்கள் போகும் பாதையின் தீபம், உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.